நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பாத். கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹ் குர்ஆனில் ஒரு ஆயுதத்தை பற்றி கூறுகின்றான். இந்த ஆயுதம் போர்க்களத்திலே போர் வீரர்கள் பயன்படுத்துவதை விட மிகவும் கூர்மையானது. எவ்வளோ பெரிய சாம்ராஜ்யமாக இருந்தாலும் தனது அசைவுகளால் இது வீழ்த்திவிடும். எவ்வளவு சாதாரண மனிதனாக இருந்தாலும் தன்னுடைய அசைவுகளால் அவனை உயரத்திற்கு கொண்டு சென்றுவிடும். அப்படி ஒரு ஆயுதம். இந்த ஆயுதத்தை குறித்து அல்லாஹு தஆலா குர்ஆனில் கூறுகின்றான், நூன் வல் கலமி வமா யஸ்துரூன். எழுதுகோளின் மீது சத்தியமாக, அதை எழுதுபவர்கள் மீது சத்தியமாக என்று அல்லாஹு தஆலா குறிப்பிடுகின்றான். இங்கே நாம் ஒரு மார்க்க சட்டத்தை புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு மனிதன் சத்தியம் செய்ய வேண்டும் என்றால் அல்லாஹ்வை தவிர்த்து யார் மீதும் செய்யக்கூடாது. மன் ஹலஃப பி கைரில்லாஹி ஃபகத் அஷ்ரக அவ் கஃபர. அல்லாஹ்வை விட்டுவிட்டு வேறு ஏதேனும் மீது சத்தியம் செய்தால் அவர் காஃபிராகிவிட்டார், அவர் முஷ்ரிக் என்பதாக நாயகம் சொல்கிறார்கள். பெற்றோர்கள் மீது, குர்ஆனின் மீது, காபத்துல்லாவின் மீது, யாரின் மீதும் நாம் சத்தியம் செய்யவே கூடாது. இருப்பினும் அல்லாஹ் இந்த இடத்தில் எழுதுகோளின் மீதும் அதை எழுதுபவர்கள் மீதும் சத்தியம் செய்கிறான் என்றால் நாம் புரிந்து கொள்ள வேண்டும், அல்லாஹ்வே சத்தியம் செய்கிறான் என்றால் அந்த இரண்டும் எவ்வளவு முக்கியமானது என்று. இன்றைய தினம் நாம் எழுதுகோலை குறித்தும் எழுத்துத்துறையை குறித்தும் தான் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹ் குன் ஆகிவிடு என்று சொல்லிவிட்டால் எல்லாம் உடனே நடந்துவிடும். அதற்காக வேண்டி காலம் எடுத்துக்கொள்ள மாட்டான். ஒற்றை வார்த்தை தான் எல்லாம் நிகழ்ந்துவிடும். இருப்பினும் அல்லாஹு தஆலா ஒரு 4 வஸ்துவை மட்டும் அவனே படைக்கின்றான், அவனே நேரம் எடுத்து படைக்கின்றான். அது என்ன என்பதாக நாம் பார்த்தால் இமாம் முஜாஹித் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் சொல்லி காண்பிக்கிறார்கள், அல்லாஹ் 4 விஷயத்தை தானே படைக்கின்றான். அதில் முதலாவது எழுதுகோல், பேனாவை அல்லாஹு தஆலா படைக்கின்றான். அர்ஷை அவனே படைக்கின்றான். சொர்க்கத்திலே அதன் என்கின்ற சொர்க்கத்தை அவனே படைக்கின்றான். ஹஸ்ரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அவனே படைக்கின்றான். இதிலிருந்தே உங்களுக்கு புரிந்துவிடும் பேனா எந்த அளவிற்கு முக்கியமானது, எவ்வளவு சிறப்பு வாய்ந்தது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளலாம். ஒரு எழுத்துத்துறையை ஊக்குவிக்கும் விதமாக அல்லாஹு தாலா இந்த பேனாவின் மூலம் நமக்கு சொல்ல வரும் செய்தி என்ன தெரியுமா? இன்ன அவ்வளமா ஹலக்கல்லாஹு அல் கலம். அல்லாஹ் படைத்ததில் முதல் படைப்பு எழுதுகோல் தான், பேனாதான். ஃபகால லஹு, அதை நோக்கி கூறினான், உக்துபு, நீ எழுது. அப்போ அந்த பேனா கேட்டுச்சு, மா அக்துபு, இறைவா நான் என்ன எழுதட்டும், எனக்கு கட்டளை எடு, நான் எழுதுறேன். அப்போ அல்லாஹு தாலா அதை நோக்கி சொன்னான், நீ எழுது, என்னவென்றால் கியாமத் நாள் வரைக்கும் என்னவெல்லாம் வர இருக்கிறதோ எல்லாவற்றையும் இப்பொழுதே எழுதிவிடு என்பதாக அல்லாஹு தஆலா கட்டளையிடுகின்றான். லவ்வுல் மஹ்ஃபூலில் எல்லாவற்றையும் அந்த பேனா எழுதிவிட்டது. அதனால தான் அந்த பேனாவின் மகத்துவம், அந்த பேனாவின் பிரம்மாண்டத்தை நீங்கள் ஹதீஸ் ஷெரீஃபிலே பார்த்தால் புரியும். நான் மேராஜிற்கு செல்கின்ற பொழுது அஸ்மாஉ ஷரீரல் கலம் ஷரீரல் அக்லாம், அந்த பேனா அசையும் சப்தத்தை நான் கேட்டேன், அது இடி ஓசையை போன்று இருந்தது என்பதாக சொல்லி காண்பிக்கிறார்கள் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அவ்வளவு பிரம்மாண்டமான ஒரு பேனா. இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் இதை குறித்து கூறுகின்றார்கள், ஹுலிக்க மின் நூர், அந்த பேனா அல்லாஹு தஆலா ஒளியால படைக்கிறான். தூலுஹு பைன சமாஇ வல் அர்த், அதன் நீளம் வானத்திற்கும் பூமிக்கும் மத்தியில். அவ்வளவு பிரம்மாண்டமான ஒரு படைப்பை எல்லாம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா படைத்து அதன் மூலம் எழுதுகோளிற்கு கண்ணியம் கொடுக்க வேண்டும், எழுத்து துறைக்கு கண்ணியம் கொடுக்க வேண்டும் என்பதாக நமக்கு உணர்த்தி காண்பிக்கின்றான். ஹஸ்ரத் கத்தாதா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொல்லி காட்டுவார்கள், அல்லாஹ்வின் நிஅமத்துகளில் எவ்வளவோ இருந்தாலும் அல் கலமு நிஅமத்து மினல்லாஹி அலா இபாதிஹி, எழுதுகோல் அடியார்களுக்கு அல்லாஹு தஆலா கொடுத்த மிகப்பெரிய ஒரு நிஅமத் என்பதாக சொல்லி காண்பிக்கிறார்கள் ஹஸ்ரத் கத்தாதா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, இப்போ சொல்ல போகிற ஒரு விஷயம் குர்ஆனில் இல்லை, ஹதீஸிலும் இல்லை, ஆனால் இது ஒழுக்கம் சார்ந்த ஒரு விஷயம். அல்லாஹு தாலா சில விஷயங்களை மனிதன் கண்ணியம் கொடுக்க வேண்டும் என்பதற்காக உயரத்தில் வானத்தில் வைத்து கண்ணியப்படுத்துவான். உதாரணத்திற்கு பள்ளிவாசல் நாம் உயிரினும் மேலாக நேசிக்க வேண்டும், கண்ணியம் கொடுக்க வேண்டும். அதற்கான ஒரு மாற்றை, அதற்கான ஒரு ஜெராக்ஸை அல்லாஹு தாலா பைத்துல் மஅமூர் என்று வானத்தில் வைத்து நமக்கு உணர்த்துகின்றான். நாளை கியாமத் நாள் என்றாலும் இன்று கையிலே நீ செடியை வைத்திருந்தால் உடனே அதை நட்டுவிடு. மரத்தை வளர்ப்பதற்காக வேண்டி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஊக்குவிக்கிறார்கள். மரத்தின் கண்ணியத்தை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக வேண்டி ஏழாவது வானத்தில் அல்லாஹ் தஆலா ஒரு மரத்தை வளர்க்கிறான். அதற்கு பேர் இலந்தை மரம், சித்ரத்துல் முன்தஹா என்பதாக சொல்லப்படும். இதே போன்றுதான் உலகில் எழுதுகோளிற்கு நாம் கண்ணியம் கொடுக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி அல்லாஹு தாலா அங்கே மிகப்பெரிய பிரம்மாண்டமான ஒரு பேனாவை படைத்து வைத்துள்ளான். அதனால்தான் இமாம் பெருமக்கள் சொல்கிறார்கள், மன் வலஅஹு தஹ்த கதமைஹி, யார் விளையாட்டிற்காக கூட பேனாவை தன்னுடைய காலுக்கு கீழே வைக்கிறாரோ யுசீபுஹுமுல் ஆலாம், அவரை நோக்கி வெகு விரைவில் சோதனைகள் வந்து தீரும் என்பதாக சொல்லி காண்பிக்கிறார்கள் இமாம் பெருமக்கள். இது தஃப்சீர் ரூஹுல் பயானிலே பதிவு செய்யப்பட்டுள்ளது. எனவே பேனாவிற்கான கண்ணியமும் மறுபக்கம் எழுத்துத்துறையின் மீதான ஆர்வத்தையும் இன்று நாம் தெரிந்து கொள்வது அவசியம். கண்ணியத்திற்குரியவர்களே, அரபு மதரசாக்களிலே ஒரு மாணவன் எப்படியெல்லாம் கல்வியை பெற்றுக்கொள்ளலாம், எதுவெல்லாம் அவனிடத்தில் இருந்தால் சுலபமாக கல்வி கிடைத்துவிடும் என்பதாக ஒரு தனி கித்தாபே தொகுக்கப்பட்டுள்ளது. தாலீமுல் முத்தஅல்லிமின் என்பதாக சொல்லப்படும். அதில் ஒரு பகுதி பேனாவை பற்றியே வந்திருக்கு.
இசான் இப்னு யூசுப் ரஹிமஹுல்லா மிகப்பெரிய ஒரு தாபிஈ, சின்ன வயசு தான், சீக்கிரமாக வஃபாத் ஆயிட்டாரு. அவரை பற்றி சொல்லப்படுகின்ற ஒரு விஷயம் என்ன தெரியுமா? வயது இவருக்கு குறைவு, உம்ருஹு கலீலுன், குறைவான வயசுல இறந்து போயிட்டாரு. வ இல்முஹு கசீருன், ஆனால் அவர் விட்டு சென்ற இல்மு என்பது அவ்வளவு அதிகமாக எக்கச்சக்கமாக இருக்கிறது. ஏன்னா அவர் ஓதுற காலத்தில் இஷ்தரா கலமன் பிதீனாரின், ஒரு தங்க காசை கொடுத்து பேனாவை வாங்கி வந்து எழுதுவார். மற்ற மாணவர்கள் எழுத மாட்டாங்க. இவரை விட திறமை வாய்ந்தவர்கள் எவ்வளோ பேர் இருந்தாங்க அந்த சபையில். ஆனால் இவர் கேட்டதை எழுதி வைப்பார். அவர்களெல்லாம் வஃபாத்தானவுடன் அவர்களோடு சேர்ந்து அந்த இல்மு போய்விட்டது. இவர் வஃபாத்தானதற்கு பிறகும் அவர் எழுதி வைத்த அந்த எழுத்துத்துறை நின்று இன்றளவுக்கும் பேசுகிறது. அந்த அளவிற்கு எழுதுகோலை அவர்கள் முக்கியம் வாய்ந்ததாக எடுத்துக்கொண்டு அதை எழுதி காண்பித்தார்கள். அவர்கள் மூலமாக நமக்கு கிடைக்கின்ற செய்தி ஏராளம். கண்ணியத்திற்குரியவர்களே, ஒரு பழமொழி சொல்லப்படும் அரபுகள் இடத்திலே, மா குத்திப கர்ர ஒமா ஹுஃபில ஃபர்ர, எதை எழுதி வைக்கப்படுகின்றதோ அது ரெஜிஸ்டர் ஆகிவிடும், எப்பொழுது பார்த்தாலும் இருக்கும். எது மனனம் செய்யப்படுகின்றதோ அது உடனே சென்றுவிடும். இந்த ஒரு வாக்கியத்திற்கு விதிவிலக்கானவர்கள் ஹஸ்ரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள். அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நான் எல்லாவற்றையும் விட அதிகமாக ஹதீஸை உங்களுக்கு நான் அறிவித்திருக்கிறேன். மாகான அஹதுன் அக்ஸர ஹதீசன் அன் ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மின்னி, என்னை விட ஹதீஸ் கலையில் என்னை மிஞ்சியவர் யாரும் கிடையாது. ஆனாலும் இல்லா மா கான மின் அப்துல்லா பின் அம்ர், அப்துல்லா பின் அம்ரை தவிர. ஏன்னா ஃப இன்னஹு கான யக்துபு வலா அக்துபு, எனக்கு சொல்வதெல்லாம் கேட்ட உடனே எனக்கு மனப்பாடம் ஆயிடும். ஆனால் அப்துல்லா பின் அம்ரு மட்டும் என்ன செய்வார்னா, கேட்டதெல்லாமே எழுதி வைப்பார். அவர் எழுதி வைப்பதை பார்த்து எனக்கு பொறாமையாக இருக்கிறது. எழுத்துத்துறைக்கு முக்கியத்துவம் கொடுத்து அந்த இடத்திலே என்னை விடவும் நான் போனாலும் என்னோட இல்மு என்பது இருக்கத்தான் செய்யும். அதனால தான் அவர் ஆரம்பத்திலே விதிவிலக்கு என்பதாக சொல்லியிருந்தேன். ஆனால் அப்துல்லா பின் அம்ரு மட்டும் அவருடைய எழுத்து உட்பட அவருடைய கல்வி உட்பட அவர் இப்படிதான் எழுதியிருப்பாரா என்று யோசிக்கின்ற அளவிற்கு எழுத்துத்துறையில் என்னை விட அவர் முந்தி சென்று விட்டார். இந்த விஷயத்திலே அவரை கண்டு நான் பொறாமைப்படுகின்றேன், எனக்கு ரோஷம் வருகிறது என்பதாக சொல்லி காட்டுவார்கள் ஹஸ்ரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள். அப்போ அந்த பழமொழி என்ன? மா குத்திப கர்ர ஒமா ஹுஃபில ஃபர்ர, எழுதி வைத்தது பதிவாகிவிடும், மனனம் செய்தது சென்றுவிடும். அல் இல்மு சைதுன் வல் கிதாபத்து கைதுஹு, இல்மு என்பது வேட்டை பிராணியை போன்று, அதை ஒருவர் வேட்டையாடி விட்டால் கட்டி போடணும். வல் கிதாபத்து கைதுஹு, எழுத்துத்துறை என்பதுதான் அந்த கல்விக்கான இருக்க கட்டப்படுகின்ற கயிறு. எவர் கயிறே இல்லாமல் வேட்டையாடுகின்றாரோ அல்லது அந்த வேட்டை பிராணியை அடைத்து வைப்பதற்கு கூண்டே இல்லாமல் அதை வேட்டையாடுகிறாரோ அவர்தான் மிகப்பெரிய முட்டாள் என்பதாக அந்த பழமொழி சொல்லி காட்டும். எனவே படிக்கின்ற விஷயங்களை நாம் நம்மோடு நாம் நம்முடைய எழுத்துத்துறையின் மூலமாக அதை பதிவு செய்து வைத்துக்கொண்டே இருக்க வேண்டும். இதுதான் இன்றைய நாள் நாம் தெரிந்து கொள்கின்ற ஒரு செய்தி. உங்களுக்கெல்லாம் தெரியும், சுஹதாக்களுடைய அந்தஸ்து என்பது இரத்தம் சிந்துவதற்கு முன்னாலே அல்லாஹ்விடத்தில் அவர் சொர்க்கவாசி என்பதாக பதிவு செய்யப்படுவார். மறுமை நாளிலே அதற்கும் போட்டி நடக்கும். ஒரு சுஹதாவுடைய ஷஹீதுடைய இரத்தம் சிறந்ததா அல்லது மிதாதுல் உலமா, ஒரு ஆலிம் மார்க்கம் கற்றறிந்த ஒரு நபரின் எழுதுகோளின் மை சிறந்ததா என்பதாக போட்டி வைக்கப்படும். அந்த சமயத்தில் ஃபயுர்ஜஹு மிதாதுல் உலமாய் அலா தமி ஷுஹதா, ஷஹீதின் இரத்தத்தை விட ஒரு மார்க்க ஞானி எழுதிய பேனாவின் இங்கு என்பது அந்த இடத்தில் அல்லாஹ்விடத்தில் உயர்வாக கருதப்படும் என்பதாக சொல்லி காண்பிக்கிறார்கள் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஏனென்றால் அந்த ஷஹீதுடைய இரத்தம் என்பது அவருக்கான அந்தஸ்தை மட்டும்தான் உயர்த்தும். ஆனால் ஒரு ஆலிமுடைய ஒரு காத்திபுடைய இங்கு என்பது அவரையும் உயர்த்தும், அதை படிக்கின்ற நபர்களையும் உயர்த்தும், சமுதாயத்திற்கு மத்தியிலே மிகப்பெரிய ஒரு புரட்சியை ஏற்படுத்தும் என்பதாக இந்த ஹதீஸின் மூலமாக நாம் தெரிந்து கொள்ளலாம். நான் ஆரம்பத்திலே சொன்னதை போன்று பேனாவை காலுக்கடியில் வைப்பது அதபு குறைவு. அப்போ அதை எங்கே வைக்கணும் என்பதை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் சொல்லிட்டாங்க. லஇல் கலம அலா உதுனிக்க, பேனாவை நீ காதில் வை, ஃபஇன்னஹு அதுக்கருள் லக்க, உனக்கு அது பல விஷயங்களை சொல்லித்தரும், பல விஷயங்களை உனக்கு அது நினைவு ஊட்டிக்கொண்டே இருக்கும், ஞாபகம் வரும்போது உடனே எழுதி வச்சிரு என்பதாக சொல்வார்கள் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க. நம்ம தெரிந்தோ தெரியாமலோ பாக்கெட்டில் குத்தி வச்சிருப்போம். மிகப்பெரிய சுன்னத்து எது? அது காதில் குத்தி வைப்பது. மளிகை கடையெல்லாம் பார்த்தா தெரியும், அந்த அண்ணாச்சிலாம் என்ன பண்ணியிருப்பாங்க, காதில் வச்சுருப்பாங்க. அது ஒரு சுன்னத், நமக்கு அது மத்தியில் தெரியாமையே போயிடுச்சு. அப்போ நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இப்படி எழுதுகோலை குறித்தும் எழுத்துத்துறையை குறித்தும் இப்படி பல இடங்களில் பேசியிருக்கிறாங்க. கடைசியாக ஒரு சம்பவம், சஹாபாக்களில் ஒரு நபர், அவருக்கு பிறர் ஹிலால் இப்னு யசார் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, ரசூலுல்லாஹ் ஒரு உபதேசம் செய்கிறாங்க. அந்த உபதேசத்தை அவரும் சபையில இருந்தால் கேட்குறாரு. ஆனால் கேட்டது சரியாக அவர் காதில் விழலை. யா ரசூலுல்லாஹ் அஇதுலி மா குல்தலஹும், இப்போ நீங்கள் என்ன சொன்னீங்களோ மறுபடியும் ஒரு தடவை எனக்கு ரிப்பீட் பண்ணுங்க, மறுபடியும் ஒரு தடவை சொல்லுங்கள் என்பதாக கேட்குறாங்க. இந்த செய்தி நான் ஆரம்பத்தில் சொன்ன அந்த தஅலீமுல் முத்தஅல்லிமீன் என்கிற கிதாபில் தான் பதிவு செய்யப்பட்டுள்ளது. இந்த விஷயத்தை இவர் கேட்ட உடனே ரசூலுல்லாஹ் கேட்டாங்க, யா ஹிலால் ஹல் மஅக மெஹ்பரத்துன், ஹிலால் உன்னிடத்துல பேனா கிடையாதா, எழுதுகோல் இல்லையா? மா மாய மெஹ்பரத்துன், யா ரசூலுல்லாஹ் என்கிட்ட பேனாலாம் கிடையாது, எழுதுகோல் இல்லை, அந்த சஹாபி சொல்கிறார். அப்போ நாயகம் சொன்ன வார்த்தை நாமெல்லாம் இன்று எடுத்து செல்ல வேண்டிய ஒரு செய்தி. யா ஹிலால் லா துஃபாரிகில் மெஹ்பரா, ஒருபோதும் பேனாவை விட்டும் நீ பிரிந்து இருக்காதே, உன்னோடு எப்போதுமே நீ பேனாவை வைத்துக்கொள். ஃபைனல் ஹைர ஃபீஹா வஃபி அஹ்லிஹா, அந்த எழுதுகோலில் சிறப்பு இருக்கிறது, அந்த எழுதுகோலை வைத்திருப்பவரிடத்தில் சிறப்பு இருக்கிறது. ஃபி யௌமில் கியாமா, மறுமை நாளில், மறுமை நாளில் இவர் அந்த எழுதுகோலை வைத்து என்னவெல்லாம் செய்கிறாரோ எல்லாம் அங்கே வந்து சாட்சி சொல்லும்.
இவருடைய சாதனைகள் எல்லாவற்றையும் அந்த எழுதுகோல் மறுமை நாளில் அல்லாஹ்விடத்தில் எடுத்துச் சொல்லும். எனவேதான் அந்த அடிப்படையிலே நாம் எழுத்துத்துறையில் கவனம் எடுத்து இன்றைய காலங்களிலே இஸ்லாமிய சமூகம் பல வழிகளில் தாக்கப்படுகிறது. அதில் குறிப்பாக எழுத்துத்துறை. எழுத்துத்துறையின் மூலமாக எத்தனையோ நல்ல முஸ்லிம் மன்னர்களெல்லாம் மாற்றி திரித்து மக்களுக்கு மத்தியில் புகட்டப்படுகிறார்கள். நாமெல்லாம் எழுத்துத்துறையிலே புகுந்தால்தான் இது போன்ற அனாச்சாரங்களை விட்டும் நம்முடைய இஸ்லாமிய சமூகத்தை மேலோங்க செல்ல முடியும். எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எழுத்துத்துறையிலே சிறந்து வழங்கக்கூடிய சமுதாயமாக முஸ்லிம் சமூகத்தை ஆக்குவானாக. வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.